மனிதர்களில் பலரும் சொர்க்கத்திற்கு செல்ல ஆசைப்படுவார்கள். பல ஆண்டுகளாக சொர்க்கம் இருப்பது பற்றி விஞ்ஞானிகளுக்கும் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு விவாதம் நடந்து வருகிறது. இதற்கு பதில் சொல்லும் விதமாக இயற்பியல், கணிதம் மற்றும் வானியல் ஆகியவற்றில் முனைவர் பட்டம் பெற்ற முன்னாள் ஹார்வர்டு விரிவுரையாளர் டாக்டர் மைக்கேல் கில்லன் சொர்க்கம் எங்கே இருக்கிறது என்பது பற்றிய ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். கோட்பாட்டு அளவில் பூமியிலிருந்து இருநூற்றி எழுபத்தி மூன்று பில்லியன் ட்ரில்லியன் மைல்கள் தொலைவில் உள்ளது சொர்க்கம் என அவர் சொல்லியிருக்கிறார். தற்போதைய பிரபஞ்சம் விரிவடைந்து வருவதாகவும் தொலைவில் உள்ள அதை சுற்றியுள்ள பொருட்கள் அதிக வேகத்தில் அதிக தூரம் நகர்ந்து வருவதாகவும் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அமெரிக்க வழக்கறிஞராக இருந்து அமைச்சூர் வானியலாளராக மாறிய எட்வின் ஹப்பிள் என்பவர் விண்மீன் திரள்கள் ஒரு இடத்திலிருந்து ஒன்றையொன்று விலகி செல்வதை கண்டுபிடித்தார். விண்மீன் திரள்கள் ஒன்றையொன்று விட்டு வேகமாக விலகி செல்வதற்கு ஒரு திட்டவட்டமான முறை இருப்பதையும் ஹப்பிள் கண்டுபிடித்தார். அதாவது ஒரு விண்மீன் விண்வெளியில் எவ்வளவு தூரம் மேலே இருக்கிறதோ, அது பூமியிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு வேகமாக அது பூமியிலிருந்தும் மற்ற எல்லாவற்றிலிருந்தும் விலகி செல்கிறது என சொல்கிறார். பூமியிலிருந்து இருநூற்றி எழுபத்தி மூன்று பில்லியன் ட்ரில்லியன் மைல்கள் தொலைவில் உள்ள ஒரு விண்மீன் வினாடிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மைல்கள் நகரும். இது ஒளியின் வேகம். இதற்கு மேலே உள்ள தூரம் காஸ்மிக் ஹாரிசன் என அழைக்கப்படுகிறது. அதாவது மனிதர்கள் ஒருபோதும் அடைய முடியாத இடம். இந்த காஸ்மிக் ஹாரிசன் என்பது சொர்க்கத்தின் உண்மையான இருப்பிடம் என இவர் சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுது சொர்க்கத்தின் மிக குறைந்த நிலை பூமியின் வளிமண்டலம், நடுத்தர அளவிலான சொர்க்கம் என்பது விண்வெளி, மிக உயர்ந்த அளவிலான சொர்க்கம் என்பது கடவுள் வசிக்கும் இடம் என சொல்கிறார். நவீன அண்டவியலின்படி அடிவானத்திற்கு அப்பால் ஒரு முழு பிரபஞ்சம் உள்ளது. ஆனால் அது நம்மிடமிருந்து நிரந்தரமாக மறைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் நாம் ஒருபோதும் அந்த அடிவானத்தை அடைய முடியாது, அதை கடக்க முடியாது என கூறியிருக்கிறார்.